இப்படியே போச்சு அப்படின்னா வந்து விஜயும் காவேரியும் பிரித்து வச்சா மட்டும் தான் அந்த கதையை கொண்டு போக முடியும், இல்லைன்னா அந்த கதையை கொண்டு போக முடியாதுங்கிறது ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா திருப்பி முக்கோண காதல் கதையாக அந்த கதையை மாற்ற போகிறாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏற்கனவே வந்து நிவின் அண்டு காவேரி தான் அந்த கதையுடைய கதையாக ஒரு ஜோடியாகவே இருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் லவ் பண்ணிருந்தாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க, எல்லாமே கொடைக்கானல் இருந்த வரைக்கும் நடந்துச்சு. திடீர்னு வந்து நிவின் அப்படி தள்ளி விட்டுட்டு புதுசாக விஜயை கூட்டு வந்தபோது நிவின் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரே கோவப்பட்டாங்க. ஸோ விஜயை கூட்டு வந்து என்ன பண்ணாங்கன்னா விஜய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதை போச்சு. திருப்பி அதை என்ன பண்ணாங்க, முக்கோண காதல் கதையாக மாற்றுறாங்க. விஜய் காவேரி வெண்ணிலா அப்படின்னு சொல்லிட்டு நிவினை கொஞ்சம் ஒதுக்கி வச்சாங்க. நிவினுக்கு வந்து இந்த யமுனாவை கட்டி வச்சு அவர் வாழ்க்கையை மொத்தமாக அழிச்சு. ஸோ அதுக்கு பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இந்த வெண்ணிலா கேரக்டரை வச்சே கொஞ்ச நாள் போயிட்டு இருந்துட்டு அப்புறம் வெண்ணிலா வந்து அவங்களே வந்து இவங்க ரெண்டு பேர் கையை பிடிச்சி நீங்கள் ரெண்டு பேர் தான் ஒன்றா வாழணும் அப்படின்னு கிளம்பி போகிற மாதிரி காமிச்சிட்டாங்க. இப்போ திருப்பி இந்த கதையை கொண்டு போகணும், இழுத்துட்டே இருக்கணும், இவங்களை பிரிச்சே வைக்கணும் அப்படின்னா புதுசாக ஒரு ஆளை கொண்டு வரணும். அந்த புது ஆளுங்கிறது காவேரிக்கு ஜோடியா இல்லை வந்து விஜய்க்கு ஜோடியா அப்படின்னா வந்து திருப்பி விஜய்க்கு ஜோடியா வரதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். அது ஏன்னா வந்து அவங்க பாட்டி ஏற்கனவே வந்து நம்ம வந்து வேற ஒரு பொண்ணை கட்டி வச்சிடலாம்னு முடிவு பண்ணுறாங்கல்ல. ஸோ தூரத்து சொந்தம்னோ இல்லை வந்து ஏதோ ஒரு பொண்ணை கூட்டு வந்து அது வந்து யார் கண்டா காற்றுக்கென்ன வெளியில் நடித்த பிரியங்காவாக கூட இருக்கலாம், அந்த வெண்ணிலாவாக நடிச்சாங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டரை கொண்டு வந்து அவங்க கூட இவர் வந்து அவங்க தள்ள தள்ள காவேரி வந்து நீ வேணாம் வேணான்னு விஜய் வந்து தள்ள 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 விஜய் வந்து இந்த பக்கம் இவங்க கூட பேசுறது, அவங்க சும்மா இவர் முதல்ல வெறுப்பேற்றுற மாதிரி பேசுறது, ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு நிஜமாக காதலிக்கிறது. இதுக்கு நடுவில் வந்து காவேரி வந்து நம்ம விலகி எங்கேயாச்சும் போயிடலாம்னு முடிவு பண்ணுறது. எப்போ பார்த்தாலும் எங்கேயாவது போயிட்டு தான் இருக்காங்க, வயிற்றுல குழந்தை இருக்குன்னா கவலை இல்லை. ஸோ கிளம்பி போயிட்டு இருக்கிறது அப்படின்னு கதையை எங்கெங்கேயோ கொண்டு போயிட்டு கடைசியில் திருப்பி இழுத்ததுக்கு அப்புறமா இவங்களை சேர்த்து வைக்கணும்னு கொண்டு போக போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது என்னன்னா கதையில் மெயினாக எதுவும் விஷயமே இல்லை, வெறும்னே இழுக்கணும் அப்படிங்கிறத மட்டும் முடிவு பண்ணி காரணத்தை கற்பிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணால் அந்த மாதிரி ஏதாச்சும் டம்மி காரணங்கள், அதே மாதிரி சும்மா இப்போதைக்கு ஓட்டுனா போதுங்கிற காரணங்கள் தான் கொண்டு வர முடியும். ஸோ இப்போ விஜய்க்கு புது ஜோடின்னு கொண்டு வந்து அந்த பக்கம் கதையை ட்ராக்கை கொண்டு போனாங்கன்னா அதை பற்றி உங்களுடைய கருத்து என்னங்கிறதையும் சொல்லுங்கள். இந்த கதை போகிற விதத்தில் என்ன மாதிரி விஷயங்களை மாற்றினா பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் சொல்லிட்டு அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.